மரத்திலிருந்து ரத்தம் வருமா? மரம் நடக்குமா? ஆமாங்க, இந்த உலகத்தில் அப்படியான அரிய வினோதமான சில மரங்கள் இருக்கின்றன. அவற்றை பற்றிய சில அதிர்ச்சியான தகவல்களை பார்க்கலாம். dragon blood மரம், இதை ஆங்கிலத்தில் dragon blood tree என்று அழைக்கிறார்கள். ஏமன் நாட்டில் இருக்கிற socotra தீவில் காணப்படக்கூடிய இந்த dragon blood மரம் பார்ப்பதற்கு குடை போல இருக்கும். இந்த மரத்தின் பட்டை அல்லது இலைகளை வெட்டினால் அதிலிருந்து சிவப்பு நிறத்தில் பிசின் போன்ற ஒரு திரவம் வரும். அது பார்ப்பதற்கு ரத்தம் போலவே இருக்கும். அதனால்தான் இதற்கு இப்படி ஒரு பெயர் வந்தது. இதன் பிசின் மருத்துவ பொருள்கள் மற்றும் சாயங்கள் தயாரிக்க உதவுகிறது. வாக்கிங் பாம் tree மத்திய மற்றும் தென் அமெரிக்க மழைக்காடுகளில் காணப்படக்கூடிய இந்த வாக்கிங் பாம் tree உண்மையில் ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு மெதுவாக நகரக்கூடியது. இது எப்படி சாத்தியம்? இந்த மரத்தின் வேர்கள் புதிதாக உருவாகி நல்ல சூரிய ஒளி கிடைக்கும் திசையை நோக்கி நகரும். அதே நேரத்தில் பழைய வேர்கள் மடிந்து போகும். இப்படி செய்வதன் மூலம் ஒரு வருடத்தில் கிட்டத்தட்ட 20 மீட்டர் வரை அந்த மரங்கள் நகரும் திறன் கொண்டவையாக இருக்கின்றன. பிரிஸ்டில் கோன் பைன் மரம், இது உலகில் வாழும் மரங்களிலேயே மிகவும் பழமையான மரம். அமெரிக்காவில் உள்ள இந்த பைன் மரங்களில் சில 5000 ஆண்டுகளுக்கு மேலாக கூட உயிர் வாழ்ந்து வருகின்றன. இது எந்த சூழ்நிலையிலும், அதாவது கடும் குளிர் மற்றும் உறைந்த நீர் உள்ள இடங்களிலும் கூட தப்பி பிழைத்து வாழக்கூடியவையாக இருக்கின்றன. பாபாப் மரம், ஆப்பிரிக்காவில் காணப்படக்கூடிய இந்த மரங்கள் பார்ப்பதற்கு பிரம்மாண்டமானதாகவும் குண்டாகவும் இருக்கும். இதை மழையின் மரம் அல்லது மரம் குடை என்று அழைக்கிறார்கள். இதன் மிகப்பெரிய தண்டு பகுதி 1,00,000 லிட்டருக்கும் அதிகமான தண்ணீரை சேமித்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்கது. அதனால்தான் வறண்ட காலங்களிலும் இந்த மரம் உயிர் வாழ முடிகிறது.